அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஆசியாவின் மிகப்பெரிய தனியார் நூலகம் எங்கே இருக்குன்னு தெரியுமா? சென்னையிலோ டில்லியிலோ கொல்கத்தாவிலையோ டோக்கியோவிலையோ சிங்கப்பூர்லேயோ இல்லை, விருதாச்சலத்தில் தான் இருக்குது. கிடைத்தற்கரிய பழைய நூல்களை தேடி அலையும் தமிழ் ஆய்வாளர்களுக்கு சரணாலயமாக விருதாச்சலத்தில் அமைந்திருக்கும் இந்த தமிழ் நூல் காப்பகமே ஆசியாவின் மிகப்பெரிய தனியார் நூலகம். தம் வாழ்நாள் பணியாக இந்த நூலகத்தை நிறுவியுள்ளார் புலவர் பல்லடம் மாணிக்கம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற காலத்திலிருந்தே நூல்களை சேமித்து வைத்து இன்று ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட நூல்களை சேர்த்துள்ளார். இந்த நூலகத்தில் மிக பழமையான பல நூல்கள் உள்ளன. இருநூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அச்சிடப்பெற்ற பெப்ரிசியசு அகராதி, சங்க இலக்கியம் தொடங்கி சிற்றிலக்கியங்கள் வரை பல்தொகை நூல்களில் முதல் பதிப்புகள், தொல்காப்பியம் முதல் பதிப்பு, கம்பராமாயணத்தின் பத்துக்கும் மேற்பட்ட பதிப்புகள் என பல முதல் பதிப்பு நூல்கள் அமைந்திருப்பது தமிழ் நூல் காப்பகத்தின் தனிச்சிறப்பு. திருக்குறளின் அத்தனை பதிப்புகளோடு திருக்குறள் தொடர்பான ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நூல்களும் இங்கு உள்ளன. கம்பன், இளங்கோ, பாரதி, பாரதிதாசன் ஆகியோரின் படைப்புகளின் பல்வேறு பதிப்புகளும் அவை பற்றிய அனைத்து ஆய்வு நூல்களின் தொகுப்பும் உள்ளன. நான்கு வேதங்கள், உபநிடதங்கள், ஆங்கில தமிழ் கலைக்களஞ்சியங்கள், பல்கலைக்கழகங்களின் வெளியீடுகள், சமய நூல்கள், சித்தாந்த சாத்திரம், பன்னிரு திருமுறை, நாலாயிர திவ்ய பிரபந்தம் என பல பரிமாணங்களில் நூல்கள் வகைப்படுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மறைமலை அடிகள், தெ. பொ. மீ. வையாபுரி, மு. வ. பாவாணர், ந. சி. கந்தையா முதலிய ஆய்வு முதல்வர்களின் நுட்பமான ஆய்வு நூல்கள், காந்தியடிகள், கார்ல் மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார், அண்ணா முதலிய சமுதாய சிந்தனையாளர்களின் அரிய நூல் தொகுதிகளும் இடம்பெற்றுள்ளன. ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஆய்வேடுகள், உலகின் தலைசிறந்த திரைப்படங்களின் குறுந்தகடுகள், இசை குறுந்தகடுகள் என பல அரிய குறுந்தகடுகளும் அமைந்திருப்பது நூலகத்தின் கூடுதல் சிறப்பு. தரைத்தளத்தில் நூலகமும் மேல்தளத்தில் கூட்டம் நடத்துவதற்கான அரங்கும் ஆய்வாளர்கள் தங்கி ஆய்வு செய்வதற்கான அறைகளும் அமைந்த கலைநயம் மிக்க கட்டடமாக திகழ்கிறது இது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் முதன்மை கட்டடத்தின் பெரிய தூண்களும் நேபாள மன்னர் அரண்மனையை நினைவூட்டும் மேல் முகப்பும் என தன்னை கவர்ந்த வடிவமைப்புகளை பழனிவேல் என்ற பொறியாளரின் உதவியோடு வடிவமைத்துள்ளார் புலவர் பல்லடம் மாணிக்கம் அவர்கள். நூலகத்திற்கான தனி கட்டிடத்தை ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் இரண்டாயிரம் ஆண்டில் கட்டி முடித்ததோடு நூலகத்தின் முன்புறம் கண்ணை கவரும் அழகிய பூங்காவையும் கலை நுணுக்கத்தோடு உருவாக்கியுள்ளார்.
இவரது முயற்சியை பாராட்டி பொள்ளாச்சி மகாலிங்கம், பதிப்புச் செம்மல் மெய்யப்பன், பொற்கோ, முனைவர் சுந்தரமூர்த்தி, க. ப. அறவாணன், கவிஞர் புரட்சிதாசன், த. பழமலை, கிரியா ராமகிருஷ்ணன், விடியல் சிவா ஆகியோர் தங்கள் சேகரிப்பிலிருந்து பல நூல்களை கொடையளித்துள்ளனர். பல்லடம் மாணிக்கம் அவர்கள் நிறங்கள் என்ற கலை இலக்கிய அமைப்பை ஏற்படுத்தி பல நூல்களை வெளியிட்டுள்ளார். வள்ளுவம் என்ற இதழை நடத்தியுள்ளார். இருபத்தி நாலு இதழ்களோடு அது நின்று போனாலும் இலக்கிய இதழ்களில் குறிப்பிடத்தக்கதாகும். தமிழுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டுள்ள பல்லடம் மாணிக்கம், தமிழை காக்க வேண்டுமென்றால் தமிழ் நூல்களை காக்க வேண்டும். அவை தமிழ் அறிஞர்களுக்கு பயன்பட வேண்டும். அதன் மூலம் தமிழ் வளர்க்க வேண்டும் என்கிறார். பிரபஞ்சன், சிவகாமி, திலகவதி ஆகிய எழுத்தாளர்களுடனான இலக்கியச் சந்திப்பு நிகழ்ச்சிகளும், பெண்கள் இலக்கியச் சந்திப்பு இரண்டாயிரத்து ஏழு ஆகிய இலக்கிய நிகழ்வுகளும் தமிழ் நூல் காப்பகத்தில்தான் நடைபெற்றன. எல்லாவற்றிற்கும் மேலாக ஆசியாவிலேயே பெரிய தனிநபர் நூலகமும் இந்த தமிழ் நூல் காப்பகம்தான். நன்றி.